உடனே ஃபோன் பண்ணி கேட்டேங்க, இது மாதிரி இங்கே தான் செக்கப்பில் இங்கே தான் பார்த்தேங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து பள்ளிக்கூடம் உடஞ்சிருச்சுங்க, அது டாக்டர் இருக்காங்களா கூட்டு வரணும்னு கேட்டேங்க. சரி நீங்கள் கூட்டு வாங்க டாக்டர் இருக்காங்கன்னு சொன்னாங்க. கூட்டின்னு வந்தாங்க. டாக்டர் அங்கே இப்போ இல்லை. சரி இது எல்லாம் என்ன ரெடி பண்ணாங்க, அதுக்கு ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ண உடனே அப்புறம் ஜெல்லு அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணாங்க. அப்புறமேட்டுக்கா உள்ளே கூட்டின்னு போயிட்டாங்க. கூட்டின்னு போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா கத்திட்டு இருந்தாங்க. நல்லா சவுண்ட்லாம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் சவுண்டே கேட்கல. அப்புறம் எல்லாம் போனாங்க வந்தாங்க, ஓடினாங்க ஓடி வந்தாங்க, எதுவும் அப்புறம் சவுண்டு இல்லை. அப்புறம் போய் என்ன பண்ணாங்க, என்னை கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு இது மாதிரி வந்து திடீர்னு திடீர்னு இதாயிருச்சு, என்னது இப்போ பிட்ஸ் வந்துருச்சு, அதனால் வந்து திடீர்னு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னாங்க. சரி நீங்கள் போய் ரத்தம் வாங்கிட்டு வந்துடுங்க, ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாங்க. ரத்தம் வாங்கிட்டு போகிறப்போ என்ன பண்ணேன், எங்கள் மாமியாரை கூப்பிட்டு கையெழுத்து போடுங்க, இதில் கையெழுத்து போடுங்க, ஆப்ரேஷன் போடுங்க, கையெழுத்து போடுங்க ஆகும். அப்புறம் நான் என்ன பண்ணேங்க, சரி என்னத்துக்கு போடுறேன்னு சொன்னு கேட்ட உடனே இதுக்கு தான் சரி போடுங்க, ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றிறேன் சொல்கிறாங்க போடுங்கன்னு சொன்னோம். போட்ட உடனே நான் வந்த உடனே மறுபடியும் என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு குழந்தை இறந்துருச்சு அப்படின்னா. சரி குழந்தை இறந்தானே எங்கள் வீட்டுக்காரர் காப்பாற்றி கொடுங்கன்னு நான் கேட்டேன். உடனே ஒரு கால் மணி கழிச்சு மறுபடியும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இப்போ கொஞ்சம் பல்ஸ் கொஞ்சம் வந்து வந்து போகுது, ஆனால் ப்ராப்பராக வரமாட்டேங்கிறாங்க. சரி எவ்வளோ செலவானா சரி இப்போ எவ்வளோ பார்த்துலாம் என்ன காப்பாற்றி கொடுத்துருவாங்க சரின்னாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் போய் கேட்ட உடனே எங்ககிட்ட அந்த ஃபெசிலிட்டி இல்லை, நீங்கள் ஜிஹெச் கூட்டின்னு போயிருந்தாங்க. அவங்க சரி அங்கே ஃபெசிலிட்டி அங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னாங்க. அவங்க ஆம்புலன்ஸில் வச்சு கூட்டின்னு போய் அங்கே விட்டாங்க. இறந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க அப்படின்ட்டாங்க. அங்கே இறந்தே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. இங்கேருந்து கூட்டின்னு போனது ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். அவங்க வந்து அங்கே போனோடனே இறந்துருச்சுனாங்க. இதுதான் நடந்தது. இது விஜயா ஹாஸ்பிட்டல் வந்து கனகரம்பரம் விஜயா ஹாஸ்பிட்டல் வேறு. அவங்க தான் வந்து இதுக்கு என்ன அழைச்சதால தான் நடந்திருக்குது.
அலட்சியத்தால்
அதுக்கு என்ன தண்டனையும் அவங்களுக்கு வாங்கி சட்டப்பூர்வமாக வாங்கி கொடுக்கணும்.
சரி, அதாவது
மறுபடியும் டாக்டர் இருந்தால் 100% எங்களோட ஒய்ஃப் இறந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவங்களே நர்ஸுங்க ஆயாமாவே போய் வந்து இதெல்லாம் பார்த்தாங்க. ஆயா தான் உள்ள இருந்தது அதிகமாக நேரமே, கடைசி வரைக்கும் ஆயா தான் இருந்தா, வேறு யாரும் இல்லைங்க. இங்கேயே இறந்துருந்தா அது அதில் எந்த மாற்றம் கிடையாது. இறந்துலாம் வேணும் நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன தண்டனையோ அது இது பண்ணி, அதே மாதிரி நாங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து இங்கே இருக்கிற டாக்டர் மேலே நம்பிக்கை இல்லை. நாங்கள் ஹைகோர்ட்டில் போட்டு நாங்கள் எந்த டாக்டர்லாம் அவங்க வச்சு நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிறோம்.
சரி, அதாவது
ஏற்கனவே இங்கே 2 பேர் இறந்துட்டாங்க, எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தால் நாங்கள் வந்திருக்க மாட்டோங்க. அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க அதுக்கு நடக்கக்கூடாது இனிமேட்டு. அதை வந்து இது பண்ணி அவங்களுக்கு என்ன.
அவங்களுக்கு.